நான் சின்ன வயசுல இருந்து பெயிண்டிங் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு அதில் நிறைய ஆர்வம் இருக்குது. தங்கச்சி வந்து இன்டர்நெட்டில் பார்த்தாங்க, ஒரு வெளிநாட்டு ஆர்டிஸ்ட் வந்து லைவ் பெயிண்டிங் செய்கிறது. அப்புறம் அவங்க கேட்டாங்க, என் கல்யாணத்துக்கு நீ எனக்கு ஒரு முக்கியமான பரிசு கொடுக்கணும், இதை நீ முடியாது சொல்லக்கூடாதுன்னு. அப்புறம் அவங்க காட்டினாங்க, எனக்கு இந்த லைவ் பெயிண்டிங் நீ தான் செஞ்சு கொடுக்கணும்னு. அப்புறம் நான் பார்த்தேன், என்னால் இது எப்படி செய்ய, இதை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஆரம்பத்தில். அப்புறம் என்னோடய சிஸ்டர்ஸ் தான் எனக்கு வந்து மிகப்பெரிய பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த். அப்புறம் நான் சொன்னேன் ஓகே. அப்புறம் நான் அதை வச்சு தான் நான் ட்ரை பண்ணினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Because அந்த கப்பலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இவெண்ட். ஸோ அதில் என்னால் ஒரு பெரிய பார்ட் ப்ளே பண்ண முடியுதுன்னா அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து செகண்டரி ஸ்கூலில் வந்து போர்ட்ரேட் ட்ராயிங் செய்வேன். ஸோ போர்ட்ரேட் ட்ராயிங் வந்து பென்சிலில் செய்வேன். அதை நான் செஞ்சு நான் வந்து இன்டர்நெட்டில் சும்மா போஸ்ட் பண்ண பிறகு எனக்கு வந்து மெசேஜ் வரும், ஓ எனக்கு இந்த மாதிரி அம்மாவுக்கு பரிசு கொடுக்குறோம், எனக்கு வரைஞ்சி தரீங்களா, அந்த மாதிரி மெசேஜ் வந்து வந்து ஸ்மால் ஸ்கேல் ஆரம்பித்து அதுக்கப்புறம் பெயிண்டிங்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் வந்து கமிஷன் ஆர்ட் நிறையா செய்ய ஆரம்பித்தேன். நான் வந்து மொதல் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி அந்த இவெண்ட்க்கு போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற டெக்கரேஷன்ஸை மொதல் நான் பெயிண்ட் பண்ணுவேன். ஆனால் அந்த டெக்கரேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு அந்த நாள் தான் தெரியும். அங்கே போய் I will spend some time to walk around. அப்புறம் அந்த இடத்த நான் வந்து மொதல் பெயிண்ட் பண்ணுவேன், கொஞ்சம் ட்ரை பண்ணணும். ஸோ இது எல்லாம் ஒரு டூ ஹவர்ஸ் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இது வந்து சிங்கப்பூரில் இன்னும் கொஞ்சம் புதுசு தான் சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் கேட்பாங்க, யார் இந்த பொண்ணு நம்ம கல்யாணத்தில் உட்காந்து பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் பேசுவேன். பேசிக்கிட்டே நான் என் வேலையை சீக்கிரம் சீக்கிரமாக செய்வேன். ஏன்னா I have to try to complete at least ஒரு எயிட்டி பர்சன்ட் பிஃபோர் அந்த groom and the bride walk-in வரதுக்கு முன்னாடி. அப்புறம் அந்த பிரைட் அண்ட் க்ரூம் வாக்கின் பண்ணோடனே அவங்க என் கவர் போஸ்ட் பண்ணுவாங்க. அதை நான் ஒரு படம் பிடிப்பேன். ஏன்னா இந்த மூமெண்ட் பெயிண்ட் பண்ணலாம், ஆனால் சில பேருக்கு வந்து அவங்களுக்கு பிடிச்ச போஸ்ட் பெயிண்ட் பண்ணணும்னு ஆசை, நான் அதை பெயிண்ட் பண்ணிட்டு இருப்பேன். I have to multitask, so I learn how to multitask basically. So சில நான் பெயிண்ட் பண்ணிக்கிட்டே பேசுவேன். ஸோ இப்போயே நான் பெயிண்ட் பண்ணிட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருப்பேன். சில்ட்ரன்ஸ் நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சில கிளைண்ட்க்கு வந்து க்ரூம் அண்ட் பிரைட் அவங்க மட்டும் தான் வேணும். சில பேர் வந்து they like blurred background. So எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்வேன். பட் ஒன் திங், பெயிண்டிங் வந்து செஞ்சுட்டு நான் நிச்சயமாக வீட்டுக்கு எடுத்து போய் டச்சப் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு டெலிவர் பண்ணுவேன். அந்த பெயிண்டிங்க்கு வந்து அது இன்னும் லைஃப் கொடுக்கும். அண்ட் லாஸ்ட் டச் வந்து வார்னிஷ் பண்ணுவேன். வார்னிஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரை பண்ண வச்சுட்டு அண்ட் செகண்ட் கோட்டிங் வார்னிஷ் பண்ணுவேன். This is to protect the painting for many years. நான் என்னோட தங்கச்சியோட கல்யாணத்துக்கு செஞ்சு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணோன்னே எனக்கு திடீர்னு லைக் நிறையா மெசேஜ் வந்துச்சு. Oh, you are doing this in Singapore, are you a Singapore artist?
Are you doing live painting, அந்த மாதிரி இந்த ஊரில் நீங்கள் செய்கிறீங்களான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு, ஓ உண்மையாகவே இது வந்து ஒரு நிறைய பேருக்கு நம்ம ஊரில் தெரியல இன்னும். ஆஸ் ஆல்வேஸ் என்னோட ஃபேமிலி தான் என்னோட பில்லர் ஆஃப் ஸ்ட்ரெங்காக இருந்து என்னை என்கரேஜ் பண்ணதுனால தான் நான் இதில் இறங்குனேன். இது செய்யறதுல வந்து எனக்கு நிச்சயமாக பெருமையாக இருக்குது. At the same time of course I want to improve myself and if possible if I can reach out to like மற்ற இனத்து இவெண்ட்ஸ் வெளிநாட்டுக்கு போக முடிஞ்சாலும் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.